ஏனந்த நானுநா அது மாமுலி ஆகிங்க ஆஹ் நம்ம ரஷ்மின் ஒப்புகண்ட ஓய்ய முல்லா நோட் அப்படின்னதா உம் மனியாக ஏனந்த ரஷ்மின்ல நாம அதுக்க நானே ஆகி நான் ஒப்புகண்டதா சும்ம கொட்ரி தானே நம்ம ஆகினா குந்திருத்தேன் மத்தியாடி மனியாக ஒப்புகொந்தும் னித்தி ஜன்ஜாட்டி சாலிகே வந்து ஓதி பேப்பா அதுபிடித்த ஊரான மந்தி ஆட்குன கரீன்த்தாரு மந்திறாங்க ஒன்று ஒப்பாரா ஜீவனி அந்த நந்த ಆದ್ರೂ ನೀ ತಪ್ಪ ಮಾಡಿದ ಅನ್ಸಾಗತ್ತೆ ಮುಂದ ಗಂಡ ಹೊತ್ತದು ಬಾಳ ಕಟ್ಟಿನ ಐತಿ ಹೋಲ್ ಬಿಡ್ಲಿ ಅದನ್ನ ಸುದ್ದಿ ತೆಗಿಯಕ್ ಹೋಗ್ಬಿಡ ಪಾರಿ ನಿನ್ ಹತ್ರ ಒಂದ್ ವಿಷಯ ಮಾತಾಡೋದಿತ್ತು ಆ ಬಿರ್ಲಾರ ಮಂಜಾಲೆ ಆ ನನ್ ಲಗ್ನ ಹಾಕಿನಂತೆ ಬಂದ್ ನೋಡ್ಲಿ ಹ್ಮ್ ಏನ್ ನಿಮ್ ಮಾತೇನ ಕೊಡ್ತೀನಿ ಅನ್ಲ ಹ್ಮ್ ನಮ್ಮ ಅಕ್ಕ ತುದಗಾಲ್ ಮ್ಯಾಗ ನಿಂತ ಯಾಕಂದ್ರ ಅವ ಒಂದ್ ರೂಪಾಯಿ ವರದಕ್ಷಿಣೆ ಇಲ್ಲ ಏನು ಕೊಡೋಕ ಬ್ಯಾಡ ನನ್ ಹೆಸರ್ಲೆ ಒಂದ್ ಮನಿ ಐತಿ ಅದನ್ನ ನೀಲಿ ಹೆಸರ್ಲಿ ಅಂತ ಅಂತಂದ್ಬಿಟ್ಟಿ ನಮ್ಮ ಅಕ್ಕ ಹ್ಮ್ ಅಂತ ಫೋನ್ அவன்கின் மஞ்ச அந்த தூத்துக்கொண்டா டேட்வா நீ நோட் நீ அக்கன்னு ஆஹ் எந்த ஏன் மாலி அந்த நீவன் கஷ்ட்ல இந்த யாரொரு நான் ஏனாரு ஆதித்தன்னு தின முஞ்சனாதி வந்து குத்து விட்டான நஷ்டமா அந்தவன் கண்ணர் சுத்தல்ல அவன நெடீனர சுத்தல்ல அவன நுடன ஏன் மாட்லி பாரி நானும் பிக்னிக் பவியா நீன நுட் தல்லி நான் நோட் பாரே ரங்குல முந்தாக நோட் உனி நம்ம மாவன் காட்ட ஒா குடக்கை சவுர்க்கொண்டு சாய் சொந்தவ நன்கெல்லாம் உருத்தித்தி ஏ ஒர பிசி துப்பாட்டி நன்கு உங்களாக்கரவல் ஆகிட்டு பாரி நான் பரிசி அப்பா தீவிரே நான் என்ன யா கை பூமிசீரியப்பா அந்த அண்ணங்க ஆய் நோலி நன்கு பவியான நோட இவ்வ ஈன்த்து மாத்தி ஹுலி ஹூசி பாரி குரு ஏ பாலோத்தேடி நமக்கி சனாக்கி ஏழே மதுரு நமக்கு

என்ன சுத்தமா <laughs> இருக்கும் Það er það að það ekki. Ég var að fara okkar. Ég er að fara okkar. Karið stægi kundurðið ég vann ína. Og ég vann ína. Það er að það ekki. Lagla kvöntina máu úta kodakað þér. கொண்டிருக்கிறது என்ன என்ன இந்த மூன்று கேரளா மோனா பூஜை உம் <muchas> அவ்வளோவ் சீம்ப <venge Obi'squin> <wishy> <Wait preparatoryć> <Until BRRAC>